வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் போக்குவரத்து கழகத்தில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. TNSTC driver கண்டக்டருக்கு உண்டான ஆட்சேர்வு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு TNSTC ஆட்சேர்வு 2024க்கு உண்டான ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிகளுக்கான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. ஸோ ஆர்வம் உள்ளவர்கள் எப்படியெல்லாம் விண்ணப்பிக்கலான்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ விண்ணப்பதாரர்கள் பிப்ரவரி 14 முதல் 28 வரை விண்ணப்பிக்கலாம். TNSTC மற்றும் அரசு பஸ் இந்த இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். இந்த ஆட்சேர்ப்பின் மூலம் கும்பகோணம் ஓட்டுநர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவும் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பவும் இந்த கட்டுரைகளை நாம் குறிப்பிட்டு சொல்கிறோங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட புதிய பேருந்துகள், தாழ்தள பேருந்துகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க வாங்கியிருக்காங்க. இதனால் போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் கண்டிப்பாக வருங்க. So TNSTC driver, conductor, AE, JE, technical assistant இப்படி அனைத்து பணியிடங்களையுமே நிரப்புறதுக்குண்டான புதிய அரசாணையை வெளியிட போகிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு நேரடி நியமனங்கள் மூலமாக மட்டுமே driver, conductor, AE, JE, technical assistant இந்த பணியிடங்களை நிரப்பவும், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக TNPSC மூலமாக பொதுத்துறை நிறுவனங்களை நிரப்புறதுக்கும் ஒரு அரசாணையை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த அரசாணை மூலமாக தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி தொடர்ந்து இருக்கிற அனைத்து பணியிடங்களுமே நிரப்பப்படும். டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்கள் நேரடி நியமனங்கள் மூலமாக மட்டுமே நிரப்பப்படும்ன்றதையும் நீங்கள் கருத்தில் கொண்ட வேண்டுங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பேசிக்காக 8th pass இல்லைன்னா 10th pass ஆகுது இருக்கணும். 14/2/2024லேருந்து இந்த அறிவிப்பு வர இருக்குது. ஸோ அமைச்சர் SS Sivasankar அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட தயாராக இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குறைந்தபட்ச வயது என்ன இருக்கணும், அதிகபட்ச வயது. ஸோ குறைந்தபட்ச வயது 24 ஆண்டுகள் ஆயிருக்கணும், அதிகபட்ச வயது 45 ஆண்டுகள். தடை செய்யப்பட்ட பிரிவினருக்கு இந்த ஆட்சேர்ப்புக்கு 5 ஆண்டுகள் தளர்வுகள் அளிக்கிறாங்க. ஸோ அங்கீகரிக்கப்பட்ட நீங்கள் போயிட்டு டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கணும். ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் இருந்தாலும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸு அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தின் மூலமாக மட்டுமே பெற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இது பயன்படுத்தி தாங்க உங்களுக்கு போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்களை நிரப்பிருக்காங்க. TNSTC சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.